ஆண்டவரே என்வாய்வுமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும் ஆண்டவரே என்வாய்வுமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும் ஆண்டவரே உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன் ஒருபோதும் நான் வெட்கமுறவிடாதேயும் உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும் எனக்கு நீர் சாய்த்து என்னை மீட்டுக்கொள்ளும் என் அடைக்கல பாறையாக நீரந்தருளும் கோட்டை அரணாயிருந்து என்னை மீட்டருளும் ஏனெனில் நீர் எனக்கு கற்பாறையாகவும் அரணாகவும் இருக்கின்றீ ஆண்டவரே என் நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும் ஆண்டவரே என் என்வாய்வுமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும் பிறப்பிலிருந்து நான் உம்மை சார்ந்துள்ளேன் தாய் வயிற்றிலிருந்து நீர் என்னை பிரித்தெடுத்தீர் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் நீரருளும் மீட்பையும் எடுத்துரைக்கும் கடவுளே என் இளமை முதல் எனக்கு கற்பித்து வந்தீர் இனிவரும் நாட்களிலும் உம்பியத்தகு செயல்களை அறிவிப்பேன் ஆண்டவரே என் வாய்வுமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும் ஆண்டவரே என் வாய்வுமது எடுத்துரைக்கும் இதையே சொல் பிரியமான சகோதர சகோதரிகளே மாதா தொலைக்காட்சியின் பக்தர்களே உங்கள் அனைவரையும் தினம் ஒரு திருப்பாடல் என்ற ஒரு நிகழ்ச்சியின் மூலம் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன் இன்றைய நாளிலே நாம் சிந்திக்கவிருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் எழுபத்தி ஒன்று இந்த திருப்பாடல் எழுபத்தி ஒன்று ஒரு முதியோரின் பாடலாக அமைந்திருக்கின்றது முதுமையில் இருக்கின்ற ஒருவர் ஆண்டவரை நோக்கி தன்னுடைய அபயக்குரலை எழுப்புவதாக இந்த ஒரு திருப்பாடல் அமைந்திருக்கின்றது முதுமையின் அவலங்களை எல்லாம் எண்ணி அஞ்சி நடுங்குகின்ற இந்த ஒரு மனிதர் ஆண்டவரை நோக்கி ஆண்டவரே இளமை முதல் நீர் என்னை காத்து வந்திருக்கின்றீர் இந்த முதுமையிலும் நீரே என்னை காத்தர வேண்டும் என்று ஒரு மன்றாட்டை வைப்பதாக இந்த ஒரு திருப்பாடலானது அமைந்திருக்கின்றது பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் மனிதர்களை அன்பு செய்கின்றோம் பொருட்களை பயன்படுத்துகின்றோம் இதுதான் ஒரு கொடுக்கப்பட்ட ஒரு நீதியாக இருக்கின்றது ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் பல சமயங்களில் நாம் மனிதர்களை பயன்படுத்தி பொருட்களையும் செல்வங்களையும் அன்பு செய்ய ஆரம்பித்து விடுகின்றோம் இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் மிகுந்த ஒரு பயனற்ற ஒரு தன்மையை நம்முள் ஏற்படுத்துகின்றது நாம் மனிதர்களை பயனுள்ள வரை மட்டும்தான் நாம் அவர்களை வைத்துக் கொண்டிருக்கின்றோம் அவர்களுக்குரிய அந்த ஒரு மரியாதை நாம் கொடுக்கின்றோம் ஆனால் அந்த மனிதர்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் பெற்றோர்களோ பிள்ளைகளோ உடன்பிறந்த சகோதர சகோதரிகளோ உற்றார் உறவினரோ யாராக இருந்தாலும் சரி அவர்கள் நமக்கு இனி பயன் இல்லை என்ற ஒரு மனநிலை நம்முள் எழுந்துவிட்டால் அவர்களை நாம் கண்டு கொள்வதும் இல்லை அவர்களுக்குரிய அந்த ஒரு மரியாதையை நாம் கொடுப்பதும் கிடையாது இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் பல சமயங்களில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு அவல நிலையாக இருக்கின்றது திருப்பாடல் ஆசிரியரும் இன்றைய திருப்பாடலின் மூலம் இந்த ஒரு கருத்தை தான் வலியுறுத்த விரும்புகின்றார் ஆண்டவரே என் இளமை பருவத்தில் நான் உமக்கு நம்பிக்கை உரியவனாய் இருந்தேன் எனவே நீர் என்னை காத்து வந்தீர் ஆனால் இப்பொழுதோ எனக்கு முதுமையாய்விட்டது நான் இனிமேல் உமக்கு ஏற்ற ஒரு மனிதனாக வாழ முடியுமோ அல்லது உமக்கு பணி செய்ய முடியுமோ என்பது எனக்கு தெரியாது எனவே இந்த ஒரு தருணத்தில் என்னை உம்முடைய பிரசன்னத்திலிருந்து வெளியே தள்ளிவிடாதேயும் என்று சொல்லி இந்த ஒரு மன்றாட்டை ஆண்டவிடம் சமர்ப்பிக்கின்றார் ஏன் இந்த ஒரு மனநிலை அவர் பெற்றிருக்கின்றார் ஆண்டவர் இளமை முதல் காத்து வந்த போதெல்லாம் அவருக்கு ஏன் அந்த ஒரு பயம் இப்பொழுது அவருக்கு வருகின்றது ஆண்டவர் முதுமையில் அவரை கைவிட்டு விடுவாரா இல்லவே இல்லை முதுமை என்பது நீதி ஆயுட்காலம் என்பது ஆண்டவர் மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கொடையாக தான் விவிலியம் நமக்கு சுட்டி குறிப்பாக நம்முடைய முதல் பெற்றோர்கள் ஆதாம் ஏவாள் இவர்கள் எல்லாம் நிறை வயதை அடையும் வரை அவர்கள் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் ஆண்டவர் அவர்களை பாதுகாத்து வலத்துகின்றார் மீண்டுமாக போசே ஆபிரகாம் நோவா என அனைவரும் முதுமையான வயது வரை ஆண்டவருடைய அந்த ஒரு அருளாசிரியை பெற்று வாழ்ந்தார்கள் என்பதனை நாம் விவிலிய பக்கங்களில் பார்க்கின்றோம் எனவே முதுமை என்பது நீந்திய ஆயுட்காலம் என்பது கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு அருட்கொடையாக தான் இருக்கின்றது அப்படி இருக்க ஏன் இந்த ஒரு திருப்பாடல் ஆசிரியர் அந்த ஒரு முதுமையை எண்ணி அந்த ஒரு பயத்தை வெளிப்படுத்துகிறார் என்றார் அந்த ஊர் மக்களாகட்டும் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களாகட்டும் அவர்களை வெறுத்து ஒதுக்கிவிட்ட ஒரு தருணத்தில் தான் இந்த ஒரு திருப்பாடல் ஆசிரியர் இந்த ஒரு திருப்பாடலை பாடுகின்றார் என்னுடைய மக்கள் என்னை வெறுத்து ஒதுக்கியது போல ஆண்டவரும் என்னை வெறுத்து ஒதுக்கி விடுவாரோ என்ற ஒரு ஐயத்தில் தான் இந்த ஒரு பாடலை அவர் பாடுகின்றார் ஆண்டவர் அவரை இளமை முதல் தேர்ந்தெடுத்திருக்கின்றார் பிறப்பிலிருந்து இறுதி வரை தாயின் வயிற்றிலிருந்து அவரை காத்து வந்திருக்கின்றார் அந்த இறைவன் இப்பொழுதும் தன்னுடைய அந்த ஒரு முதுமை காலத்திலும் அவரை காத்து வருவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த ஒரு திருப்பாடல் நிறைவு பெறுகின்றது நம்முடைய வாழ்க்கையிலும் பல சமயங்களில் நாம் நம்முடைய முதுமையை எண்ணி நம்முடைய இறப்பை எண்ணி நாம் பயந்து போயிருக்கின்றோம் ஏனென்றால் நாம் நம்முடைய உறவுகளாலும் நம்முடைய சமூகத்தாலும் அந்த ஒரு முதுமை நிலையில் நாம் வெறுத்து ஒடுக்கப்பட்டிருக்கின்றோம் நாம் ஆண்டவர் ஒருவர்தாம் நம்முடைய அடைக்கலம் அவர் நம்மை இளமை முதல் காத்து கொண்டிருக்கின்றார் இந்த முதுமையிலும் நம்மை காத்திருப்பார் என்ற ஒரு மனநிலையில் நாம் வாழ்ந்தோமே என்றால் ஆண்டவர் நம்மை என்னாலும் காத்திருக்கின்றார் என்ற ஒரு மனநிலையில் நம்மால் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு உள்ளத்தோடு ஆண்டவருக்கு நன்றியுள்ள ஒரு மனிதர்களாக என்னாலும் வாழ முடியும் எனவே அப்பேற்பட்ட ஒரு மனநிலையோடு இளமையிலும் சரி முதுமையிலும் சரி இறக்கின்ற காலம் வரை ஆண்டவர் நம்மோடு என்றும் இருப்பார் என்ற ஒரு மனநிலையில் நாம் திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து மன்றாடுவோம் அன்பின் ஆண்டவரே இதோ இந்த உயிரானது நீர் எங்களுக்கு கொடுத்த ஒரு கொடையாக இருக்கின்றது இந்த பூமியில் வாழ எங்களுக்கு இந்த ஒரு வாழ்வை கொடுத்திருக்கின்றீர் அதுவும் நிறைவாக வாழ நிறையான ஆயுட்காலத்தை கொடுத்திருக்கின்றீர் அதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் இதோ நாங்கள் பிறந்த நாள் முதல் நாங்கள் இறக்கின்ற அந்த நாள் வரை நீர் எங்களை காத்து பராமரித்து இருக்கின்றீர் என்பதனை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம் இதோ வர இருக்கின்ற நாட்களிலும் எங்களுடைய இறக்கின்ற வேலை வரையிலும் நீரே எங்களோடு என்றும் இருந்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய வழியாக உமை மன்றாடுகின்றோம் ஆமீன்